நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொளத்தூர் பகுதி மக்களை சந்திக்கும் போதெல்லாம் வண்ணமீன் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எந்த வகையில் மேம்படுத்தலாம், வண்ணமீன் வர்த்தகத்தில் தமிழ்நாட்டை எவ்வாறு முதன்மை மாநிலமாக உருவாக்கலாம் என்ற உயரிய சிந்தனையில் உருவாகிய திட்டம்தான் கொளத்தூர் வண்ணமீன் வர்த்தக மையம். நமது முதலமைச்சர் அவர்கள் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது 19/6/2014 அன்று சட்டப்பேரவையிலே பேசுகின்ற போது கொளத்தூர் பகுதியிலே வண்ணமீன் வர்த்தக மையம் அமைப்பதற்கான அவசியம் குறித்து அன்றைக்கு சட்டமன்றத்தில் எடுத்துரைத்தார்கள். சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் நமது முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கடந்த 2021ஆம் ஆண்டு 26ஆம் தேதி சென்னை வண்ணமீன் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்த கொளத்தூர் பகுதி மக்களை சந்தித்து தொழில் ரீதியான அவர்களுடைய தேவைகளை கேட்டறிந்தார்கள்.
நன்றி. தற்போது மாண்புமிகு மீன்வளம் மீனவர் செயலாளர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அதற்கு முன்பாக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். தற்போது மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. CMDA முதன்மை செயல் அலுவலர் அவர்களும் மீன்வளத்துறை ஆணையர்கள் அவர்களும் இணைந்து மேடையில் இருக்கும் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஆம், எங்கள் முதல்வருடைய ஆற்றலை உற்று நோக்கினால் முகவை என்று சொல்லப்படுகின்ற ராமநாதபுரத்திலே நேற்றைக்கு முன்தினம் அதற்கு ஒரு நாள் முன்பு சென்றால் டி நகரிலே இருக்கின்ற பாலத்திறப்பு விழா, அதற்கு பின்பு வந்தால் கோயம்புத்தூரிலே மிக நீளமான பாலமான 10 கிலோமீட்டர் பாலத்தை திறந்து வைத்திருக்கின்றார். நாளும் உழைக்கின்ற முதல்வரை ஒன்றியத்திற்கே எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக இன்றைக்கு வணங்கி கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வரை பெற்ற பேரு இந்த மாநிலத்திற்கு கிடைத்த பேரு. ஆம், எங்கள் முதல்வர் இந்த தமிழகத்திற்கு ஒரு வரம். அந்த வரத்தினால்தான் ஒரு சில அதிகாரத்திலே இருக்கின்ற அதிகாரிகள், ஒரு திட்டம் ஒரு அதிகாரிகளால் துவக்கப்படுகிறது என்றால் அடுத்து அடுத்து வருகின்ற அதிகாரிகள் அந்த திட்டத்துடைய மேன்மைக்கு அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள். ஆனால் எங்கள் முதல்வரோ தீட்டப்படுகின்ற திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கணினியை அவருடைய விரல் நுனியிலே வைத்திருப்பவர். கணினியை தன்னுடைய விரல் நுனியிலே வைத்திருக்கின்ற முதல்வர் அனுதினமும் இந்த திட்டம் என்னானது, அந்த திட்டம் என்னானது, இந்த திட்டம் எப்போது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்ற அழுத்தத்தின் காரணமாக இந்த திட்டம் துவக்கப்படுகின்ற பொழுது இந்து சமய அறநிலைத்துறைய ஆணையாளராக அன்பிற்கினிய குமரகுருபரன் இன்றைய சென்னை பெருநகரத்துடைய ஆணையாளர் இருந்தார். அன்றைய தினம் இந்த துறையினுடைய செயலாளராக சந்திரமோகன் இருந்தார். அதன் பிறகு இந்த துறையினுடைய ஆணையாளராக முரளிதரன் அவர்கள் பொறுப்பேற்றார். அதன் பிறகு இந்த துறையினுடைய ஆணையாளராக ஸ்ரீதர் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அதேபோல் வண்ண மீன்கள் உற்பத்தியுடைய மையத்துடைய மீன்வளத்துறையினுடைய செயலாளராக இன்றைக்கு சுப்பையன் இருக்கின்றார். இதற்கு முன்பு கோபால் இருந்தார். அதற்கு முன்பு ஒரு அதிகாரி இருந்தார். அதேபோல் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய உறுப்பினர் செயலாளராக இந்த நேரத்தில் நினைவு கொள்ளக்கூடிய ஒரு மனிதர் என்றால் அன்பிற்கினிய அன்சுல் மிஸ்ரா அவர்கள் இருந்தார். அவர்தான் இந்த திட்டத்திற்கு வழிவகுத்து தந்தார்.
தேன்மொழி அவர்கள் தனது கடையின் ஆணையை பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக மணிகண்டன் அவர்கள், அவரை தொடர்ந்து அனந்த நாராயணன். அனந்த நாராயணன் அவர்கள் தனது ஆணையை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து முகமது ஷராஃபு சமான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திரு கங்கையன் அவர்கள், அவரை தொடர்ந்து திரு சிவகுமார் அவர்கள், திரு பாக்கியராஜ் அவர்கள், திரு பரணிதரன் அவர்கள். நிறைவாக திருமதி அபிராமி அவர்கள். மாண்புமிகுமுதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.